திரு தயாநிதி மாறன் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற மயிலை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இனிய சகோதரர் மயிலை தா வேலு அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியின் பணிகள் நிலைக்குழுவின் தலைவர் மாவட்ட கழகத்தின் மரியாதைக்குரிய செயலாளர் திரு நே சிற்றரசு அவர்களே, வருகை தந்து சிறப்பு. நேற்றைக்கு இதே அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் இது குறித்து பலரும் மிக சிறப்பாக எடுத்துச் சொன்னார்கள். dravida munnetra kazhagathirku அப்பாற்பட்ட மிகப்பெரிய வல்லுநர்கள் எல்லாம் உரையாற்றிய அந்த மேடையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய சிறப்புகள் குறித்து பேசிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்றவர்கள், இங்கே அன்பிற்கினிய நண்பர் பூச்சி முருகன் அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல கலைஞரின் புகழ் இன்றைக்கு எந்த அளவுக்கு உச்சத்தில் இருக்கிறது என்பதை மிக சிறப்பாக எடுத்துச் சொல்லி, திமுக கழகத்தை பொறுத்தவரை இனிமேல் எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாத ஒரு பஸ் ஒரு மிகப்பெரிய அமைப்பு என்பதை இங்கே மிக தெளிவாக எடுத்து சொன்னார். அதே போல் இந்து ராம் அவர்களாக இருந்தாலும் பொன்னம்பல அடிகளார் அவர்களாக இருந்தாலும் நேற்றைக்கு உரை நிகழ்த்தியவர்கள் அந்த அளவுக்கு சிறப்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களை வைத்துக் கொண்டு இங்கே மிக சிறப்பாக உரையாற்றினார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தான் இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய நூற்றாண்டு விழாவை கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை என்கின்ற ஒரு மகத்தான மருத்துவமனையை கட்டுவித்து ஏறத்தாழ நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அந்த மருத்துவமனை இன்றைக்கு தமிழகத்திற்கே ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் மதுரையில் கட்டி கட்டி முடித்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிற கலைஞர் நூலகம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலான தென் தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கும் ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மதுரையில் இன்றைக்கு கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிற கலைஞர் அந்த நம்முடைய ஏறு தழுவுதல் அரங்கம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு தமிழக தமிழர்களின் ஒரு வேறு அடையாளத்திற்கு ஒரு பெரிய அளவில் ஒரு கட்டமைப்பு. இப்படி ஏராளமான சிறப்புகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்னமும் கூட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரால் ஏராளமான மாவட்டம் மாவட்டந்தோறும் பல்வேறு சிறப்புக்குரிய அமைப்புகளை உருவாக்கி தொடர்ந்து திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் திமுக கழகத்தின் அணிகளாக இருக்கிற இருபத்தி மூன்று அணிகள் நம்முடைய பெருமதிப்புக்குரிய திரு தயாநிதி மாறன் அவர்கள் இங்கே எடுத்து சொன்னதைப் போல இருபத்தி மூன்று அணிகள் இருக்கிறது என்றால் ஒவ்வொரு அணிக்கும் ஒரு பொறுப்பு தந்து இன்றைக்கு அந்த அணிகள் மிக சிறப்பான வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் புகழ்பாடும் நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உயர்கல்வியில் பயில்கிற மாணவர்களிடையே பேச்சு போட்டி என்கின்ற வகையில் பொறியாளர் அணிக்கு இந்த பொறுப்பு தரப்பட்டிருக்கிறது. பொறியாளர் அணிக்கு இந்த பொறுப்பு தரப்பட்டிருக்கிறது என்றால் பொறியியல் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இந்த பேச்சு போட்டியை நடத்தி அவர்களுக்கு இந்த பரிசை தர வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரை இந்தியாவிலேயே அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிற மாநிலமும் தமிழ்நாடு தான். இந்த அமர்வுக்காக அழைத்து வந்து வீற்றிருக்க செய்திருக்கிறீர்கள். நாங்கள் பேசி முடித்ததற்கு மனசு வேணும். மாணவர்களை ஊக்கப்படுத்துவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. எனவே இந்த ஒரு பெருந்தொகையை பரிசாக தந்து மாணவர்களை ஊக்கப்படுத்துவது என்பது, குறிப்பாக இந்த உயர்கல்வி மாணவர்களை ஊக்கப்படுத்துவதில் இந்த அரசு எந்த அளவுக்கு முனைப்பாக இருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். பெருமதிப்பிற்குரிய அண்ணன் தயாநிதி மாறன் இங்கே சொன்னதை அவர் சொன்னார். உயர்கல்விக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டம், அந்த திட்டத்தை தொடங்கி யாரெல்லாம் உயர்கல்வியில் பயில்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், கலைக்கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்களாக அது ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த திட்டங்கள் போய் மாணவர்களிடையே சென்றடையும். அதனுடைய பயன்பாடு என்பது இன்னமும் விஸ்தாரணமாகும். எனவே அந்த வகையில்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த பணியினை இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் பேசிய பூச்சி முருகன் அற்புதமாக தலைவர் கலைஞர்களுடைய அருகிருந்து பார்த்த இந்த செய்தியை இங்கே மிக சிறப்பாக எடுத்து சொன்னார். நானும் கூட ஒரு பெரிய அளவில் ஒரு இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியோடு சொல்ல வேண்டும் என்றால், முத்தமிழறிஞர் கலைஞர்கள் குறித்து சொன்னால் எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் பேசி கொண்டிருக்கலாம். நாங்கள் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பத்து பேர் பேசணும். இந்த இந்த அந்த இந்த ஒவ்வொருத்தருக்குமே ஒரு இங்கே மேடையிலே வீட்டிருக்கிற அத்தனை பேருக்குமே தனித்தனியே பல்வேறு அனுபவங்கள் உண்டு. அவரை சந்தித்த போதெல்லாம் அங்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாம் அவர்களுக்கு பெரிய அளவிலான பரிச்சயம். மேட்டூர் மேட்டுப்பாளையத்திலிருந்து அருண் வந்திருக்கிறார்னா அவர் எம்எல்ஏவா இருந்தப்ப கலைஞரோட போய் பணியாற்றிய அந்த விதம். சரவணன் இருக்காருன்னா சரவணன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது கலைஞருடன் இருந்த தொடர்பு. இங்கே எதிரில் இருக்கிற புழல் நாராயணன் உள்பட ஒவ்வொருத்தருக்குமே என்ன மாதிரியான தொடர்புகள், இந்த தொடர்புகள் அவர்கள் பார்த்த அந்த நிகழ்வுகள். நம்முடைய அன்பிற்கினிய சிற்றரசு ஆயிரம் விளக்கு தொகுதியில் குறிப்பாக அறிவாலயத்தை ஒட்டி இருக்கிற பகுதியில் தலைவர் கலைஞர் அவர்களை அருகிருந்து பார்க்கிற அற்புதமான வாய்ப்புகள் ஏராளமாக பெற்றவர்கள். மாதிரி ஒவ்வொருத்தருமே அவங்க சந்தித்த நிகழ்வுகளை, அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை இன்றைக்கு புத்தகங்களாக வடிக்க தொடங்கி இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து ஒரு மனிதனின் வரலாற்றை, அனுபவங்களை, அவருடைய சாதனைகளை, அவருடைய செயல்களை தொடர்ச்சியாக இன்றைக்கு ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வருகிறது என்றால் உலக அளவில் அது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு மட்டும்தான். கலைஞரே ஒரு மிகப்பெரிய சாதனையாளர். பிறந்த முதலாம் ஆண்டு தொடங்கி அவருடைய ஐந்தாம் ஆண்டு ஐந்து வயதில் அவர் போய் திருக்குவளை பள்ளியில் சேர்வதற்கு, திருவாரூர் பள்ளியில் சேர்வதற்கு எடுத்த முயற்சியில் தொடங்கி தொண்ணூற்றி நான்கு வயதுகள் வாழ்ந்து அவர் மறையும் போது அண்ணாவுக்கு பக்கத்தில் இடம் கிடைப்பதற்கு போராடி பெற்று சாதனை படைத்த அந்த இடம் வரை, இப்படி அவருடைய ஒவ்வொரு நாள் செயலும் ஒரு சாதனை தான். அதை தான் நான் கின்னஸ் கலைஞர் என்கின்ற வகையில் ஒரு புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். கல்ன கின்னஸ் கலைஞர் என்கின்ற அந்த தலைப்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஒரு தொண்ணூற்றி நாலு ஆண்டு கால சாதனைகளை மட்டுமே வடித்தெடுத்து ஒரு பாதி, கின்னஸ் கலைஞரின் பெயரால் கின்னஸ் சாதனை ஒன்றை நாம் படைத்தோம். தென்சென்னை மாவட்டம் கடந்த படைத்த சாதனைகளை எல்லாம் கின்னஸ் கலைஞர் என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே ஒரு ஏழு புத்தகங்கள் என்னால் எழுதப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. மேயர் பதவி அல்ல பொறுப்பு என்கின்ற ஒரு புத்தகம், ஓடலாம் வாங்க என்கின்ற புத்தகம், கம் let's run என்கின்ற ஒரு புத்தகம், கொரோனா உயிர் காத்தது உடல் காத்தது கொரோனா கிரானிக்கல்ஸ் என்கின்ற இரு புத்தகங்கள், வரலாறாய் வாழ்பவர் கலைஞர் என்கின்ற வகையில் ஒரு புத்தகம், சுழலும் சூரியன் என்கின்ற வகையில் தளபதி குறித்த ஒரு புத்தகம், இப்படி ஏழு புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறேன். இப்பொழுது இந்த மாத இறுதியில் கின்னஸ் கலைஞர் என்கின்ற தமிழிலும் ஆங்கிலும் ஆங்கிலத்திலும் இரண்டு புத்தகங்கள் வரவிருக்கிறது. இதை சொல்வதற்கு காரணம், எனக்கு தெரிந்தே மிக சாதாரணமான தொண்டன் நான், எனக்கு தெரிந்தே கலைஞருடைய வாழ்க்கையில் நான் எடுத்துக்கொண்ட விஷயங்களில் ஒரு சிலவற்றை தொகுத்து அதை புத்தகங்களாக்கி கொண்டிரு ஆக்கி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இங்கே மேடையில் இருக்கிற ஒவ்வொருவருக்குமே அனுபவங்கள் உண்டு. குறிப்பாக பெருமதிப்பிற்குரிய திரு தயாநிதி மாறன் அவர்கள், அவருடைய தந்தை மாநில சுயாட்சி குறித்து எழுதியவர். இன்றைக்கு மாநில சுயாட்சி என்றால் அவருடைய தந்தையுடைய புத்தகம் தான் ரெஃபரன்ஸுக்கு வரும். அந்த மாதிரி பெருமதிப்பிற்குரிய அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு குழந்தையிலிருந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவரிடத்தில் நீங்கள் பெற்ற அனுபவங்களை புத்தகங்களாக ஆக்கி தாருங்கள். இதுதான் வந்து நிலையா நிற்க போற ஒரு விஷயம். புத்தகம் நேற்றைக்கு பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஏவா வேல் அவர்கள் இந்த மேடையிலிருந்து கலைஞர் எனும் தாய் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். இன்றைக்கும் கூட பெருமதிப்பிற்குரிய நம்முடைய எஸ்கேபி கருணா அவர்கள் கலைஞர் கட்டிய தமிழ்நாடு என்கின்ற புத்தகத்தை இன்று மாலை வெளியிடவிருக்கிறார். ஆக ஒவ்வொருவருக்குமே அவரவர்களுக்கு இருக்கிற அனுபவங்களை புத்தகங்களாக ஆக்கி, இது வியாபாரம் எல்லாம் கிடையாது, அது புத்தகத்தில் வந்து வியாபாரம்லாம் கிடையாது. புத்தகத்தை வெளியிட்டவங்க யாரும் லட்சாதிபதியாக ஆனதும் கிடையாது. புத்தகங்களை வெளியிட்ட அத்தனை பேருமே சும்மா ரொம்ப சாதாரணமாக இருக்கிறவங்க தான். அது வந்து ஒரு பேஷன், அவ்வளோதான். புத்தகத்தை தங்களுடைய அனுபவங்களை புத்தகங்களாக ஆக்கி தருவது. நிறைய பேர் நினச்சிப்பாங்க புத்தகத்தை வெளியிட்டு ஒரு இரநூறுவாய்க்கு விற்றுட்டாங்கன்னா இந்த இரநூறுவாயும் இவங்களுக்கு தான் வருவாங்க. அதெல்லாம் பதிப்பாளருக்கு போய் சேரும். அவங்க எப்பயாவது ஒரு எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் கழிச்சு ராயல்ட்டிங்கிற பேரில் ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து வந்து கொடுப்பாங்க. அதுதான், அவ்வளோதான். திரைப்படத்திற்கு வசனங்கள் வசனங்கள் எழுதுவது ஒரு எழுபத்தைந்து திரைப்படங்களுக்கு எழுதியிருக்கிறார். கண்ணம்மா என்கின்ற ஒரு திரைப்படம், அந்த திரைப்படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. பாபா விக்ரம்ங்கிற ஒரு டைரக்டர். ஒரு நாள் அறிவாலயத்திலிருந்து ஒரு ஃபோன் வந்தது, நீங்கள் இளைஞரணி சார்பில் இந்த வெண்சீருடைய அணிவகுப்பு நடத்துகிறீங்க, வெண்சீருடைய அணிவகுப்பு எல்லா மாநாட்டிலையும் நம்ம நடத்துவோம், அதில் ஒரு நூறு பேர் அழைச்சிட்டு கண்ணம்மா திரைப்படத்துக்கு ஒரு டைட்டில் சாங்குக்கு போய் அதில் ஷூட் எடி ஷூட்டிங் நடக்குது, அதுக்கு போயிட்டு வர சொல்லுங்கன்னாங்க. நான் அந்த இரநூறு இளைஞர்களை தயார்படுத்தி வெண்சீருடை அணிந்தவர்களை, அந்த பயிற்சி பெற்ற இளைஞர்களை இளைஞர்களை அந்த லெஃப்ட் ரைட் போட்டு போவாங்கல்ல, அந்த இரநூறு ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்களை அழைத்து சென்றேன். ஒரு டைட்டில் சாங், அந்த சாங் அந்த சாங் அந்த பாட்டு யார் எழுதுனதுன்னா கலைஞர் எழுதுனது. இளைஞனே இளைஞனே எழுந்துவா கலைஞன் நான் அழைக்கிறேன்னு ஒன்று ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு இந்த ஷூட்டிங் எடுத்தாங்க. அது முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே அந்த பாபா விக்ரம் என்ன சொன்னார், இந்த படத்தில் வந்து கடைசி சீன் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு கைதியை வில்லனை கைது பண்ணுற மாதிரி நாங்கள் நினச்ச அந்த நடிகர் இன்னும் வரல, நீங்கள் அந்த சீனில் பண்ணுங்களேன் அப்படின்னாரு. ஏன்னா சொன்னால் எனக்கு ஒன்றும் பெரிய அனுபவம் இல்லைங்க, நடித்து அனுபவம் இல்லைன்னு. இல்லை இல்லை நீங்கள் நடிக்கணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன் இல்லை வேணான்னு. இல்லைங்க கலைஞர் வசனம் அவன் அவன் காத்துன்னு கிடக்கிறான், கலைஞர் வசனத்தை ஒரு வரியாவது பேசுறதுக்கு காத்து நிற்கிறான், பதினேழு பதினெட்டு வரி அவர் கைப்பட எழுதின வசனத்தை பாருங்கன்னு சொல்லி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி எழுதின வசனத்தை காட்டி, கலைஞரே எழுதி கொடுத்த பேப்பரை காட்டி, அவர் எழுதி கொடுத்த வசனம் இது பேசுறதுக்கு உங்களுக்கு கசகுதானார். அதுக்கப்புறம் அதை பேசலைன்னா நடிக்கலைன்னா சரியாக வராதுன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி மேக்கப் போட்டு போலீஸ் ஆஃபீஸர் ட்ரெஸ் போட்டு அந்த வசனத்தை பேசி நடித்து அந்த வில்லனை கைது பண்ணுற மாதிரி சீன் முடிஞ்சிச்சு அன்னைக்கு. முடிச்சு ரெண்டு நாள் கழிச்சு வருஷம் வருஷம் இந்த பொங்கலுக்கு கலைஞரை பார்க்கறதுக்கு போவோம். கலைஞரை பார்க்கறதுக்கு கோபாலபுரத்துக்கு போனப்ப எல்லாரும் வரிசையில் நிற்கிறோம். சைடில் சோஃபாவில் வந்து ஆற்காடு அண்ணனும் நெப்போலியனும் உட்காந்துருக்காங்க. தலைவர் அப்படியே சேரில் உட்காந்துருக்காங்க. என்ன நான் மூணாவது ஆளாக நான் நிற்கிறேன். அந்த டோர் திறந்து போகும்போது மாடியில் ஒரு மூணாவது ஆளாக வரிசையில் நிற்கிறேன். எல்லாருக்கும் பத்து பத்து ரூபா கொடுப்பார் அன்னைக்கு. அப்போ அந்த மூணாவது ஆளாக நிற்கிறேன். என்னை பார்த்த உடனே, பாப்பா சுப்பிரமணியன் நேற்றுக்கு சினிமாவில் நடிச்சாமே கண்ணம்மாள் அப்படின்னாரு. ஆமாங்கய்யா அண்ணன். எங்கே அந்த வசனத்தை பேசுனார். அவர் எழுதி கொடுத்த வசனத்தை அவர் முன்னாடி பேசினார். எனக்கு வே ஒரு நடிகர் வேற உட்காந்துருக்கார் நெப்போலியன். சரின்னு பேசினேன். பேசும்போது அந்த பதினெட்டு வரியில் நடுவில் ஒரு வரியை விட்டுட்டேன். உடனே கலைஞர், இது எதுக்கு சொல்கிறேன்னா கலைஞருக்கு இருக்கிற அந்த நினைவாற்றல், அவர் எப்படிப்பட்ட தலைவருங்கிறதுக்கு ஒரு பெரிய அற்புதமான ஒரு சின்ன இது, அந்த ஒரு நடுவில் ஒரு வரியை விட்டுட்டதை எடுத்து சொல்லி இந்த வரியை விட்டுட்டியன்னார். அவர் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி எழுதி கொடுத்துருக்கார். அவருக்கு எவ்வளோ பெரிய நினைவாற்றல் பாருங்க. சொன்னார், மன்னிச்சிருங்க மறந்துட்டேன். இல்லை இல்லை அது வந்து இந்த கதையில் கரு, அது அதை விட்டுட்டியா அப்படின்னார். சாரி அப்படின்னு. சரி அப்புறம் சொல்லிட்டு என்ன சொன்னார், உன் குரலே நல்லா இருக்க, நீயே டப்பிங் பேசிடலாமேன்னார். தேட்டர் இதில் அந்த சினிமாவில் நடிச்சிட்டு வந்தது சொல்லியிருக்காரு டைரக்டர் இருக்கையில். நான் பேசலை, அவர் பேசுறது வேறு யாருன்னா தானே பேசுவாங்க. அப்போ நீயே டப்பிங் பேசுறீங்களா பே பேசுகிறேன் அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு நான் முடிச்சுட்டு கலைஞர் வீட்டுக்கு போனவங்களுக்கு தெரியும். அப்படி பின்னாடி இறங்கி வருவோம், பின்னாடி படிக்க பின்னாடி இறங்கி வந்து என் காரு ஏறத்துக்கு வரேன். பாபா விக்ரம்லேருந்து ஃபோன் வருது. காரு ஏறவே இல்லை, ஒரு நூறு அடி தான் இருக்கும். பில்டிங்கை விட்டு இறங்கி காரில் ஏற போகிறேன். பாபா விக்ரம் ஃபோன் பண்ணுறாரு, சார் எங்கே இருக்கீங்கன்னாரு. தலைவர் வீட்டில் தாங்க இருக்காங்க. தலைவர் தான் இப்போ தான் பேசினாரு, டப்பிங் பேசுறதுக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துருங்க ஸ்டுடியோவுக்கு, என் கையில் அவரே ஃபோன் பண்ணி சொன்னார். இங்கே இவ்வளோ பேர் பொங்கலுக்கு வரிசைக்கு காத்துன்னு இருக்கிறாங்க. கலைஞர் இதை விட்டுட்டு அவரே ஃபோன் பண்ணி டைரக்டருக்கு சுப்பிரமணிய ஸ்டுடியோவுக்கு கூப்பிட்டு டப்பிங் பேச சொல்லுங்கன்னார். அதாவது ஒரு எடுத்த காரியத்தை முடிக்கும் வல்லமை மிக்க ஒரு தலைவருங்கிறதுக்கு கலைஞருங்கிறதுக்கு இதை விட ஒரு இது சொல்ல முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லலாம். சொன்னோம்னா நான் சொன்ன மாதிரி அப்புறம் பத்து பேர் வேறு பேசணும். இந்த அற்புதமான நிகழ்ச்சியினை நம்முடைய பொறியாளர் அணி பண்ணியிருக்கிறாங்க. எங்களை சாயந்தரம் கூப்பிட்டுருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். நாங்கள் நிறைய பேர் பேசுகிறத கேட்டிருப்போம். இருந்தாலும் இப்போ கூப்பிட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் எங்களை தொடக்கி வைப்பதற்கு இந்த நல்ல வாய்ப்பை தந்ததற்கு நம்முடைய பொறியாளர் அணியின் நிர்வாகிகளுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.